வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் ஃபேஸ்புக்கில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, ஒரு 55 வயசில் வேணாம், ஒரு 57 வயசில், 58 வயசில் ஏதோ இந்த வயசில் அவங்க டெபாசிட் பண்ணுறாங்க ஒரு அமௌண்ட், ஒரு 5 வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறாங்க. அப்படி டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த அவங்களுக்கு ஒரு 57ல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 3 வருஷம் ஆன உடனே அவங்க Seniorcitizen ஆயிடுவாங்க. 58ல் பண்ணால் 2 வருஷம் ஆன உடனே Seniorcitizen ஆயிடுவாங்க. ஸோ 57ல் பண்ணும்போது இவங்க ஜென்ரல் அக்கௌண்ட்டில் இருப்பாங்க, ஜென்ரல் டெபாசிட்டில் இருப்பாங்க, ஜென்ரல் கேட்டகரியில் இருப்பாங்க. அவங்க 60 வயசு தாண்டினதும் Seniorcitizen ஆயிடுவாங்க அவங்க. ஸோ இப்படி சீனியர் சிட்டிசனாக அவங்க மாறினா அந்த அக்கௌண்ட் 57லையோ 58லையோ வயசில் போட்ட அக்கௌண்ட் வந்து ஜென்ரல் அக்கௌண்ட்டு அதே தானாக Seniorcitizen அக்கௌண்ட்டாக மாறிடுமா அப்படின்ட்டு அந்த நண்பர் கேட்டிருந்தார். உண்மையாலும் சொல்ல போனால் அப்படியே மாறாது. எந்த அக்கௌண்ட்டும் 60 வயசு அவங்க அட்டன் ஆகணுன்னு, 60 வயசு அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகணுன்னு நார்மல் ஜென்ரல் அக்கௌண்ட்லேருந்து Seniorcitizen அக்கௌண்ட்டுக்கு மாறாது. ஸோ Seniorcitizen அக்கௌண்ட்டுக்கு மாறினா தான் அவங்களுக்கு அந்த சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கிற அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அதிகப்படியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் அந்த 60 வயசு ஆனாலும் அது மாறாது அப்படின்றதுனால தொடர்ந்து அவங்களுக்கு ஜென்ரல் பொதுமக்களினுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கிடைக்கும் இல்லையா, சீனியர் சிட்டிசனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டே கிடைக்காது. அப்போ எப்படி கிடைக்கும் அவங்களுக்கு வாங்குறதுனா என்ன பண்ணுறது? வேறு ஒன்றும் இல்லை, இவங்க ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் கொடுக்கணும். இந்த மாதிரி 60 years date of birth proof எடுத்து கொடுக்கணும். கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து 60 இயர்ஸ் எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்டாக மாற்றுவாங்க. அதையும் எப்படி மாற்றுவாங்க அப்படின்னாக்க, அப்படியே கன்வெர்ட் பண்ணிட முடியாது. அவங்க டெபாசிட் நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து சீனியர் சிட்டிசனாக கன்வெர்ட்லாம் பண்ண முடியாது. போட்டிருக்க டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணி அன்னையிலேருந்து புது டெபாசிட்டு போட்டு அது Seniorcitizen டெபாசிட்டாக போடணும். அப்படி தான் பண்ண முடியும் ஒழிய ஏற்கனவே போட்டிருந்த ஜென்ரல் அக்கௌண்ட்டை அப்படியே க்ளோஸ் பண்ணாமல் கன்வெர்ட்டாக பண்ணி Seniorcitizen அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம் பண்ணி கொடுக்க முடியாது. அந்த நண்பர் அந்த சந்தேகத்தை கேட்டிருந்தார். அவருக்கு நான் முகநூல்லையே பதில் சொல்லியிருந்தேன். அதை அவர் பார்த்தாரோ என்னவோ தெரில. சரி, நண்பர்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சால் நல்லது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து Seniorcitizen ஆகாத முன்னே ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க. டெபாசிட் பண்ணி கொஞ்ச காலத்தில் நீங்கள் Seniorcitizen ஆகிறீங்க. அப்படி Seniorcitizen ஆனாலும் அது தானாக சீனியர் சிட்டிசனாக Seniorcitizen அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகாது. நீங்கள் ப்ரூஃப் கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்து அந்த அக்கௌண்ட்டை, பழைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக Seniorcitizen கேட்டகரியில் உங்கள் அக்கௌண்ட்டு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான், இது வந்து டெபாசிட்டுக்குங்க, எஸ்பி அக்கௌண்ட் நினச்சிருந்தீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு அப்படி ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கு சீனியர் சிட்டிசனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டே கிடைக்கும். இல்லைன்னா ஜென்ரலாக பொதுமக்களுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமோ அதுதான் கிடைச்சிட்டே வரும். நீங்கள் அதே தானாக கன்வெர்ட் ஆயிரும், சீனியர் சிட்டிசனாக கன்வெர்ட் ஆயிரும், நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும் அப்படின்ட்டு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. வீணாக உங்கள் இன்ட்ரெஸ்ட்டு லாஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் யாராச்சும் டெபாசிட் போட்டு வந்து 60 வயசுக்கு முன்னால் போட்டிருந்து 60 வயசு நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, தயவுசெய்து ப்ரூஃபை கொண்டு போய் டேட் ஆஃப் பர்த்து ப்ரூஃப் கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொடுத்து அதை கன்வெர்ட் பண்ணி மாற்றிங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கிற வேண்டிய பெனிஃபிட், Seniorcitizen benefit கிடைக்கும். சொல்கிறதுக்கு அந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.